வணக்கம்.
கன்னிராசி கன்னிலக்னக்காரர்கள் மட்டுமில்லாது எவரும் 2024ஆம் ஆண்டு நவகிரகங்களின் பார்வையில் இருந்து தப்பிக்கவும் முடியாது தவிர்க்கவும் முடியாது என்பது நிதர்சனம். 2024ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவை எல்லாம் அமையப்போகின்றன என்பதை சற்று விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2024ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் குருபகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாமிடத்திலிருந்து மிக வலுவாக ராசிக்கு ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். அஷ்டம குரு பாக்கிய குருவாக மாறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு முழுவதுமே மிக வலிமையாக சனிபகவான் ருணரோக சத்ருஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் இருக்கிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த இந்த இரண்டு கிரகங்களும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கின்ற இந்த தருணத்தில் நிச்சயமாக அபரிவிதமான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அதே சமயத்தில் ராகுகேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்றதாக பார்க்கப்படுகிறது. கேது ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். ராகு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் வீற்றிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேதுக்களின் அமைப்பு சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. நவ கிரகங்களின் பார்வையிலிருந்து மறையவும் முடியாது தப்பிக்கவும் முடியாது என்ற வகையில் 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் குரு புதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் என்ன மாதிரியான விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்க்கின்றபோது உதாரணத்திற்கு ஒருவர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் சிரமப்படுவார். பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் நினைப்பார். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அதுபோலதான் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில சமயங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் அந்த காரியத்தை சரியாக செய்ய முடியாது.
ஆனால் நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணி சரியான முறையில் முடியும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் சிரமத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனெனில் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் அமைந்திருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது, ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ஆண்டில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில சமயங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் அவர் பகை மனையில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம், விருச்சிகம், kanni ஆகிய ராசிகளில் அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனி இந்த வருடம் முழுவதும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக கும்பம் மனையில் பயணிக்கிறார். சனி வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பயணிப்பார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி மனையிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி மனையான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமைகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
மற்ற கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாற்றங்கள் அடைந்து அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமுடன் விழிப்புணர்வுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையில் பல்வேறு விதமான தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அமைகிறது. இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். நீங்கள் நினைத்ததைவிட மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். பணவரவில் பெருங்கொண்ட முன்னேற்றம் ஏற்படப்போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் மறையும். ஒன்பதில் பாக்கியத்தில் குரு என்றால் உச்சபட்ச நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு ஆண்டாக உருவெடுக்கிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அருமையான முறையில் அமோகமான மாற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி நிற்கிறார். இது மட்டுமில்லாமல் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவற்றை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படப்போகிறது. ஏனென்றால் குடும்பத்திற்காக இன்ப சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு அதீத விசுவாசம் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறது. உங்களுக்கு எதிராக பணிபுரிபவர்கள், சூழ்ச்சி செய்பவர்களை பற்றி எண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆறில் சனி நிற்பது அமோகமான நிரந்தர வளர்ச்சியை முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நேர்வழியில் செயல்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த தருணங்களில் நிறைந்து கிடைக்கிறது. எனவே அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனிபகவானின் ஆதிக்கம் கூடுதலாக இருக்கிறது. ஆறாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் செய்யும் தொழிலே தெய்வம், நேர்மை கடமை என்று உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் சனிபகவான். உங்களுடைய திட்டத்தை இந்த தருணத்தில் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் தடை பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்.
கலை மற்றும் அரசியல் சார்ந்ததுறை பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் கலைத்துறை ரீதியாக உள்ள தோஷங்கள் அனைத்தையும் நீக்குகிறார். கலைத்துறையில் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றமும் நல்ல வருமானமும் உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அரசியல் துறை ரீதியாக நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருடம் அமையப்போகிறது. தேர்தல் வெற்றிகள் உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே சிறப்பாக கணித்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு நல்ல வளர்ச்சி விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைக்கிறது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் இனிமையாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஒரு நிம்மதி பெறக்கூடிய ஆண்டாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஒன்பதாம் இடத்திற்கு வருவதால் நிம்மதியான பல விஷயங்கள் நடைபெறும். நீங்கள் பல்வேறு விதமான சிரமத்திலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிம்மதியான தூக்கம் எப்போது வரும் என்றால் பிரச்சனை சிரமம் இல்லை என்றால் தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் நிம்மதியான தூக்கமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை 2024ஆம் ஆண்டை மிகச்சிறந்த ஆண்டாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.